ஒரு சபைக்கு போகிறோம் புல்பீட்டில் கிறிஸ்மஸ் தாத்தா நிற்கிறார் பெருசாக சாரட் வண்டி ஓட்டிக்கிட்டு நிற்கிறார் மான் வண்டி ஓட்டிக்கிட்டு ஒரு பக்கம் கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கு எல்லாம் இருக்குது நானும் சுற்றி பார்த்தேன் எங்கேயுமே வசனத்தை காணும் ஒரு பக்கமும் வசனத்தை காணும் பாஸ்டர் அப்புறமா தான் வந்தார் நான் முன்னாடியே போயிட்டேன் நான் கேட்டேன் என்னை எதுக்கு பாஸ்டர் கூப்பிட்டீங்கன்னு கேட்டேன் இல்லை சபை வருகையில் போகணும் என்ன சொல்றேன் இந்த சபை வருகையில் போகாது அவர் கோபம் வந்துடுச்சு ஏன் அப்படி சொல்றீங்க ஒரு வசனம் இல்லையே மருந்து கூட வசனம் இல்லையே வெறும் தா தாத்தாவும் மானுமால இருக்கு வசனம் சொல்லுது சபை அப்பாவை பிடிச்சிட்டு நடக்கணும் பிதாவை நோக்கி விண்ணப்பம் செய்யுங்க தான் இருக்கு பிதாவை நோக்கி நடக்க வேண்டிய சபை இன்னைக்கு தாத்தாவை பிடிச்சிக்கிட்டு நடக்குது அப்பாவை பிடிச்சி நடக்க வேண்டிய சபை இன்னைக்கு எதை பிடிச்சி நடக்குது தாத்தாவை பிடிச்சிக்கிட்டு நடக்குது எங்கே பார்த்தாலும் சிங்கம் கரடி மான் புறா கேட்டால் எல்லாத்துக்கும் அடையாளம் பர்சு தாவியானவர் புறா வடிவில் இறங்கினார் அதனால நாங்கள் புறா வச்சிருக்கிறோம் ஏன் அக்னிமயமான நாவுகளில் இறங்கினார் கூட இருக்கு நெருப்பள்ளி போடுங்க அப்படித்தான் இருக்கு அக்னிமயமான நாவுகள் அப்போ அதை அடையாளமாக வைக்கலாமா தர் இஸ் நோ பெயிண்டிங்ஸ் பெயிண்டிங்ஸ் நான் சொல்றது செவருக்கு பெயிண்ட் அடிக்கிறது இல்லை அடையாளமாக கிறிஸ்துக்கு அடையாளமாக இயேசு மட்டும் சிங்கம் இல்லை பைபிள்ல இன்னொரு சிங்கம் இருக்கு என்னது எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிக்கிற சிங்கம் இருக்குது கழுகுங்கிறது உன்னதமான அனுபவம் மட்டும் சொல்ல பைபிள்ல மற்ற இருபத்தி நாலு சொல்லுது பிணங்கள் எங்கேயோ அங்கே கழுகுகள் கூடும் அப்போ சபையில் கழுகு போட்டு வச்சுருக்கிறேன்னா அப்போ உக்காந்துருக்கதெல்லாம் யாரு இன்னைக்கு சபைகளுக்குள்ள என்ன வந்துருச்சு நான் சொல்லுவேன் பிசாசு மாதிரி பொறுமையாக காத்திருந்து மோசம் போக்குற அளவு ஆள் அந்த அந்த பொறுமை பிசாசுக்கிட்டிருக்க பொறுமை நம்மக்கிட்டலாம் கனவே கிடையாது அவ்வளோ பொறுமையாக ரெண்டாயிரம் வருஷமாக சபையை சிறுக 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 ஏமாற்றி கடைசி காலத்தில் எல்லாருக்கும் இன்னைக்கு படிப்பறிவில் சபை நடத்துறாங்க படிப்பறிவில் படிச்சுட்டு வந்துடும் ஏதாவது நான் இப்போ சொல்றேன் பைபிள் காலேஜ் படிக்கிறது தப்பே கிடையாது ஆனா பைபிள் காலேஜ் படிக்கிறது அந்த அறிவில் சபை நடத்தக்கூடாது சபை நடத்துவதுக்கு தேவை அழைப்பு அழைப்பு இருக்கிறவன் பைபிள் காலேஜ் படிச்சா தப்பு இல்லை படிச்சுட்டுமேனு சபை நடத்தக்கூடாது இன்னைக்கு நிறைய பேருடைய பசங்க பைபிள் காலேஜ் படிச்சிட்டோம் அவனுக்கு ஒரு சர்ச் வச்சு கொடுக்கணும் அவன் சபை நடத்தணும் அதனுடைய விளைவு என்ன அவனுக்கு எம்பிஏ மைண்ட் இருக்குது பிபிஏ மைண்ட் இருக்குது எல்லாம் இருக்குது படிப்பறிவு படிப்பறிவில் சபை நடத்துகிறான் அவனுக்கு தெரியுது சபையில் என்ன பண்ணால் கலெக்ஷன் பண்ணலாம் என்ன பண்ணால் சபையில் வந்து நம்ம வந்துட்டு சபையை பெருக்கலாம் மல்டிப்ளை பண்ணலாம் சபையில் என்னென்ன டெக்னாலஜி கொண்டு வரலாம் சபைக்குள்ளே எப்படி மாடர்னைஸ் பண்ணலாம் எல்லாம் தெரியுது ஆனால் ஸ்பிரிச்சுவலா வளர்க்க தெரியல சபையை சபையை நீங்கள் வந்து மாடர்னைஸ் பண்ண வேண்டாம் மாடர்னைஸ் தானே ஆகும் சபை அந்தந்த காலக்கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சபை என்ன செய்யும் நாம் யார் சொல்லியும் பேண்ட் போடலை நம்ம எல்லாருமே பேண்ட் போட ஆரம்பித்தோம் ஏன்னா காலம் மாறும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் பேண்ட் வந்துடும் நமக்கு அப்படியே ஒரு ஒரு காலகட்டத்தில் மாட்டு வண்டியில் போயிட்டு இருந்தோம் குதிரை வண்டியில் போயிட்டு இருந்தோம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம இப்போ எல்லாம் எதில் போகிறோம் சைக்கிள்லேயும் பைக்லேயும் கார்லேயும் போயிட்டு இருக்கிறோம் காரணம் உலகம் மாறும்போது நம்ம தானாக மாறும் ஆனால் எது மாறாம இருக்கணும் ஸ்பிரிச்சுவாலிட்டி மாறாம இருக்கணும் சட்டெல்லாம் மாறும் அதெல்லாம் மாறும் ஆனால் உள்ள மாறக்கூடாது